கர்த்தரின் சத்தம். கர்த்தரின் நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43:1 இப்படி சொல்கிறது. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். எனக்காக யார் இருக்கா? என்னுடைய வேதனையிலே பங்கெடுக்க யார் இருக்கா? என்னுடைய அங்கலாய்ப்பை நான் யாரிடத்திலே போய் சொல்லுவேன்? அன்பாக பேசக்கூடிய மக்கள் எனக்கு யாரும் இல்லையே என்றெல்லாம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாத, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். உலக பிரகாரமான சில அரசியல்வாதிகளை பார்த்து இவர்கள் எனக்கு சொந்தக்காரங்கள் என்று சொல்வார்கள். அந்த எம்பி எனக்கு சொந்தம், அந்த லே செயலாளர் எனக்கு சொந்தம், அந்த பேராயர் எனக்கு சொந்தம், இப்படியெல்லாம் மார்த்தட்டி கொள்ளுகிற மக்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். என் தேவனாகிய கர்த்தருக்கு நான் சொந்தமானவன், அவர் எனக்கு சொந்தக்காரர். இந்த உரிமை பாராட்டலை ஒரு மனிதன் பெற்றுக்கொண்டால் உலக பிரகாரமான மனிதர்களை சொந்தம் பாராட்ட பேராயரையோ மற்றவர்களையோ பெரியவர்களையோ அரசியல்வாதிகளையோ உறவு கொண்டாட மாட்டோம். ஏன்னா அதைவிட மேலான ஒருவருக்கு நான் சொந்தமானவன் என்கிற எண்ணத்தை நாம் பெற்றுக்கொள்வதனால இதை பார்க்கும் பொழுது உலக மக்களுக்கெல்லாம் திமிரு பிடிச்சவனாக காணப்படலாம். மேலானவரை பற்றி கொண்டிருக்கிறேன், அவர் என்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார், நான் அவருடையவனாக இருக்கிறேன் என்கிற எண்ணங்களோடு வாழக்கூடியவர்கள் மகிழ்ச்சியோடும் ஆண்டவரில் நிலைத்திருக்கக்கூடிய தன்மைகளோடும் இருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அனுக்கிரகத்தினால் எங்களை வழிநடத்தும், முடிசூட்டும், பாதை காட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.